நல்ல நம்பிக்கை, சரியான நம்பிக்கை என்பது இஸ்லாத்துடைய அடிப்படையை தீர்மானிக்கிறது. எவ்வளவு பெரிய அமல்களை ஒருவர் செய்து கொண்டிருந்தாலும் சரி, பெரிய பெரிய மார்க்க பணிகளை செய்து கொண்டிருந்தாலும் சரி, சரியான நம்பிக்கை இல்லை என்றால் அது அந்த அத்திவாரத்தையே என்ன செய்துவிடும், தகர்த்துவிடும். சரியான கொள்கை மிக முக்கியமானது. அதே நேரம் ஒருவர் சரியான கொள்கையில் இருக்கிறார் என்று சொன்னால் அவரிடத்தில் நிச்சயமாக நல்ல அமல்கள் நிறையவே காணப்படும். அமல்களில் ஏற்படக்கூடிய குறைபாடு அகீதாவில் ஏற்படக்கூடிய ஒரு குறைபாடு. யாரிடத்திலே அமல்களிலே ஒரு குறைபாடு இருக்கிறதோ, சரியான நல்ல அமல்களிலே யாரிடத்திலே குறைபாடு இருக்கிறதோ அவரது நம்பிக்கையில், அகீதாவுடைய பிரதானமான பகுதி ஈமான், அந்த ஈமானிலே குறைபாடு இருக்கிறது என்பது அர்த்தம்.